இனிய மாலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சாதனை பல கண்ட சரித்திர புகழ் கொண்ட எங்களுடைய தெற்கு ரோட்டரி சங்கத்தினுடைய இந்த ஆண்டிற்கான மாவட்ட ஆளுநர் அவர்களின் அலுவல் வருகை கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்கி வரவேற்கிறேன். அன்பு நிறைந்த எங்களுடைய கவர்னர், எத்தனையோ மைக்கு சொந்தக்காரர், வாய்மை, நேர்மை, திறமை, பொறுமை, மேன்மை, இனிமை, வலிமை என எத்தனையோ மை இருந்தாலும் எனக்கு பிடித்த மை அவருடைய எளிமை. புகழின் உச்சியில் இருந்தாலும் கூட அமைதி பள்ளத்தாக்கில் அடைக்கலம் புகுந்த அற்புதம் அவர். முயற்சியில் முதுகேறி சிகரங்களை தொட்டவர். அகத்தில் அன்பும் முகத்தில் புன்னகையும் எப்போதும் நிறைந்திருக்கும். காலம் தந்த கொடையாக கருணை மலையாக வீற்றிருக்கும் எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆளுநர் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என உங்கள் கரகோஷத்தோடு வரவேற்கிறோம். மாவட்ட பயிற்றுனர் அவர்கள் நேர்மையும் நல்லொழுக்கமும் நிர்வாக திறனும் சமூக பிரச்சனைகளில் தீர்க்கமான தெளிவும் கொண்டவர். எங்கள் நெஞ்சிற்கு நெருக்கமானவர். ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதி புயல். இமயத்தை தொடுவதில்லை சாதனை, மக்கள் இதயத்தை தொடுவதுதான் சாதனை என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர். அன்பிற்குரிய மாவட்ட பயிற்றுனர் அவர்களே, உங்களுடைய வாழ்த்து எங்களுக்கு வரமாகும், எங்கள் வளர்ச்சிக்கு நல்ல உரமாகும். மாண்பு நிறைந்த உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மாவட்ட பொதுச் செயலாளர் அவர்கள், தமிழை வாசிப்போர் பலருண்டு, தமிழை நேசிப்போரும் பலருண்டு, ஆனால் சுவாசிப்போர் இவரை போல சிலர் மட்டும்தான் உண்டு. அருந்தமிழுக்கு கிடைத்த அரும் பரிசு அவர். தித்திக்கும் தமிழால் எத்திக்கும் மனம் பரப்பும் உங்கள் முத்தமிழ் பேச்சில் மூழ்க காத்திருக்கிறோம். சங்கத்தமிழ் கரைத்து வந்த சந்தன காற்றே, தாராபுரம் கண்டெடுத்த தேன் தமிழ் ஊற்றே, எங்கள் பொதுச் செயலாளரை இருகரம் கூப்பி இனிதே வரவேற்கிறோம். நம்முடைய ஃபர்ஸ்ட் லேடி அவர்கள், அவங்க வருவதில்லை, இன்னைக்கு வர்றது வந்து நமக்கு தெரியாதனால பெருசா எழுதல. அன்பிற்குரிய இது உங்க எல்லாத்துக்குமே சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க தெரியல, சீக்கிரம் முடியுங்க.
அன்பு நிறைந்த தங்கையே, ஆற்றல் நிறை மங்கையே, எங்கள் கவர்னரின் கண்மணியே, எங்கள் மாவட்டத்தின் முதல் பெண்மணியே, உங்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்கள், அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் சிந்தனை பூக்களில் தெளிவு தேனெடுத்து உழைப்பு வீதிகளில் ஓய்வின்றி பயணிப்பவர், மலரைப் போல மலர்ந்து சிரிப்பவர், மற்றவர் நலனுக்காகவே வாழ்ந்து சிறப்பவர், நிறைகுடமாய் நிமிர்ந்து நிற்பவர், குறைவில்லா குணசீலர். நீவிர் பேசினால் மகிழ்ச்சியாய் சிரிக்கிறோம், கவலையை மறந்து காற்று மண்டலத்திற்கு அப்பால் வீசுகிறோம். எங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரை உங்களை மாண்போடு வரவேற்கிறோம். வருக வருக. பேப்பர் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளவுதான், முடிச்சு முடிச்சிடலாம். ரெண்டே ரெண்டு பேப்பர். ஜிஓவி மாவட்ட செயலாளர் நம்ம நவநீதன் சார் கொஞ்சம் லேட்டா வந்ததுனால பேப்பர் அடியில போயிடுச்சு. எப்பொழுதும் உழைப்பு வீதிகளில் ஓய்வின்றி பயணிப்பவர். தவிர்க்க முடியாத காரணங்களால் இருமுறை ஜிஓவியை தள்ளி வைத்த பொழுதும் எங்களை தவிக்க விடாமல் சரி என்று ஒத்துக்கொண்டவர். மழை பொழிவது போல, மலர் மலர்வது போல, நதி நடப்பது போல, தென்றல் தவழ்வது போல கைமாறு கருதாமல் ரோட்டரிக்காக உழைப்பவர். அவரையும் நாங்கள் அன்போடு வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். எது விட்டு போச்சுன்னு தெரியல, இத்தனை பேப்பர்ல மேலோட்டமா சொல்லிடுறேன் சார். நம்ம ஆர்சி, ஆமா ஆர்சியை சொல்லிடுறேன். ஆர்சி சின்னசாமி சார், நான் சொன்னேன் பேர்ல மட்டும்தான் சின்னசாமி, அவர் செய்யற வேலையெல்லாம் பெரிய சாமி அளவுக்கு இருக்குன்னு சொன்னேன். உண்மையிலே வாரத்தில் 2-3 தடவையாவது பேசி விடுவார். அது எங்ககிட்டயான்னு கேட்காதீங்க, பேசிடுவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு ஆர்சி எங்களுக்கு கிடைச்சது. ஒரு அமைதியானவர், எதா இருந்தாலும் உரிமையா கேட்போம், உரிமையா செஞ்சு கொடுப்பார். அப்படிப்பட்ட ஆர்சி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம ஏஜி மேடம், உண்மையிலே தங்கம் சாதிக்காததை கூட எங்களுடைய தெற்கு ரோட்டரி சங்கம் சாதிக்கும், தங்கம் சாதிக்காதை கூட எங்களுடைய தெற்கு ரோட்டரியுடைய சங்கம் சாதிக்கும் என்பதை எங்களுக்கு உணர்த்தி எங்கள் வெற்றிக்கு பின்னால் சிங்கமென நின்றவர் அன்பிற்குரிய மேடம் ஏஜி அவர்களே, சிங்க பெண்ணை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக எங்களுடைய சங்கத்தினுடைய பீஷ்மர், எங்களுடைய அடையாளம். உண்மையிலேயே அவர் விரல் பட்டால் தகரம் கூட தங்கமாகும், தவளை கூட சிங்கமாகும். எங்களுடைய அன்பிற்குரிய எல்லன் அண்ணா அவர்களை அன்போடு வருக வருக என இந்த கூட்டத்திற்கு வரவேற்கிறோம்.
அதாவது ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்க முடிவு பண்றதே யாராவது உதவி கேட்டு வந்தால் அது ஒரு 10% தான், 90% பார்ப்போம். அவர் வந்தால் மட்டும்தான் அதை அறிவிப்போம். அப்படி எங்களுக்கெல்லாம் எந்த உதவி என்றாலும் முன்னின்று நடத்தக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் சிவா அண்ணன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். ஒவ்வொரு ஆண்டுமே 100% அட்டண்டன்ஸ் வாங்கி மிக சிறந்த ஒவ்வொரு வாரமும் எந்த பணியாக இருந்தாலும் தவிர்க்க முடியாத பணியாக இருந்தாலும் கூட எப்படியாவது எங்கள் கூட்டத்திற்கு வந்து எங்களை ஊக்குவிக்கக்கூடிய முன்னாள் தலைவர் RS அண்ணன் அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். எங்களுடைய இந்த சங்கத்தினுடைய எங்கள் சங்கத்தினுடைய இன்றைய இந்த வருடத்திற்கான ஒரு மிகப்பெரிய சாதனையாக நாங்கள் கருதுவது இரண்டாவது மாடி. ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஹாலிவுட் பட ரேஞ்சுக்கு ஒரு ஹைடெக்கான ஒரு மாடி எடுத்திருக்கோம். விரைவில் அதுக்கு வந்து திறப்பு விழா வைக்க போறோம். எந்த ஒரு கார்பரேட் கம்பெனியோட மீட்டிங்கா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மீட்டிங்கா இருந்தாலும் சரி, அங்கே மிக அற்புதமாக நடக்கும். சாதாரணமாக முடியும் என்று நினைத்ததை சரித்திர சாதனையாக முடித்துக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் அறக்கட்டளையினுடைய தலைவர் அன்பிற்குரிய முன்னாள் தலைவர் சிவபாலன் அண்ணன் அவர்களையும் அவருக்கு உறுதுணையாக அவரோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றிய அன்பிற்குரிய செயலாளர் மரியாதைக்குரிய தமிழரசு அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இப்படி சொல்லிக்கிட்டே நிறைய போகலாம். எல்லாருமே எங்களுக்கு பின்புலமா இருந்து ஒரு மிக சிறப்பான ஆண்டாக இது உருவெடுப்பதற்கு காரணமாக இருந்திருக்காங்க. வருங்கால தலைவரான மரியாதைக்குரிய மோகன் அண்ணனாக இருக்கட்டும், வருங்கால தலைவர் தமிழரசாக இருக்கட்டும், மட்டுமல்ல அனைவருமே எங்களுக்கு எப்ப வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நாச்சி முத்தண்ணன், இப்போதைய ஏஜி நம்முடைய பிரகாஷ் சாரா இருக்கட்டும், எங்களுடைய முன்னாள் தலைவர் சார் மணி அண்ணன் அங்க திருநெல்வேலியில ஒரு கஷ்டம், தூத்துக்குடியில வந்து வெள்ளம் அப்படியே பாய்ந்து வந்து உண்மையிலேயே ஒரு 10 நாள் இது பண்ணி கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள பொருளை தானே கொண்டு போய் கொடுத்த அண்ணன் சார் மணி அண்ணன் வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் வந்திருக்கு. அப்படிப்பட்ட உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டுமின்றி தமிழ் சார்ந்த தமிழ் சொந்தங்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. நான் வந்து தலைவர் ஆனோன்னு, நான் தலைவரானதுக்கு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டனோ அதே அளவு சந்தோஷப்பட்ட தமிழ் சொந்தங்கள் வந்திருக்காங்க. அவங்க வந்து மிக சிறந்த முறையில என்னோடு இணைந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட தமிழ் சங்கம் சார்ந்த சொந்தங்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே பதவி ஏற்பு விழா என்று நம்ம பொதுவாகவே சொன்னோம். நான் பதவியேற்பு விழா என்று ரொம்ப தைரியமா இருந்தது காரணம், இடையில் கூட ஒரு ஆரோக்கியம் சார்ந்த இன்னல் ஏற்பட்ட பொழுதும் கூட நான் தைரியமாக இருப்பதற்கு காரணமாக அமைந்த என்னுடைய ஒரு கூட பிறந்த சகோதரர், அண்ணன் சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு சில வருஷங்களுக்கு எனக்கு இளையவராக கூட இருப்பார். அதனால அண்ணன் சொன்னா அவர் கோவிச்சுக்கிடக்கூடாது. என்னுடைய அன்பு சகோதரர் இன்று மட்டுமல்ல என்றும் அவரோடு நான் இணைந்து பணியாற்றுவேன். அவரோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அப்படிப்பட்ட எங்களுடைய செயல்திறன் மிக்க எங்களுடைய சிங்கத்திற்கு நிகரான செயலாளர் அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக நம்ம எங்களுடைய மிகப்பெரிய அளவுல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க கவர்னர் சார். எங்களுடைய தையல் பயிற்சி பள்ளியை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து 19 ஆண்டுகளாக எங்களுடைய பீஷ்மர் மரியாதைக்குரிய எல்லன் அண்ணா அவர்கள் பீரியட்ல ஆரம்பிச்சு வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 19 வருட காலமாக அந்த தையல் பயிற்சி பள்ளி நடந்துகிட்டு இருக்கு. மிக கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்திருக்கோம். இதுல என்ன ஒரு சிறப்பான விஷயம்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பான முறையில் அந்த கோர்ஸை முடிச்சா மட்டும்தான் சர்டிபிகேட் கொடுப்போம். அதுல வந்து பாதியில விட்டுட்டு போனவங்களுக்கெல்லாம் பாதி முடிச்சு கூட கொடுக்க மாட்டோம். அவங்க ஃபுல்லா வந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு தையல் பயிற்சி நிறுவனம் கிராமப்புற பெண்களுக்காக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த அன்பிற்குரிய அந்த மகளிர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஏன்னா அங்கெல்லாம் ரொம்ப பாராட்டம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா குன்னத்தூர் பக்கத்துல ஒரு கிராமம், கோபி பக்கத்துல ஒரு கிராமம். பாராட்டதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரம் முடிச்சா தானே எங்களுக்கு பஸ் கிடைக்கும்னு அவங்க நினைக்கிறது என் மனசுக்கு புரியுது. அவ்வளவுதான் முடிச்சுக்கலாம். அதனால அப்படிப்பட்ட அனைவரும் வந்திருக்காங்க. நான் படித்தது ஒரு ஆசிரமம்ன்ற ஒரு குருகுலத்துல படிச்சேன் சார். ஒரு சாமியார் குருகுலம் தான் அந்த குருகுலத்துல படிச்சேன். அவங்க அந்த குருகுலத்துலதான் எனக்கான ஒரு எல்லா வழிகாட்டுதலும் ஒரு நேர்மை நியாயத்திற்கான அந்த பாதையை காமிச்சது அந்த குருகுலம். விவேகானந்தா குருகுலம்னு திருவேடகத்தில் இருக்கு, திருப்பராய்த்துறையில ஒண்ணு இருக்கு. திருவேடகத்துல படிச்சேன். என்னோடு பயின்ற அன்பிற்குரிய குருகுல நண்பர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். நமது எப்பொழுது பார்த்தாலும் எங்களுடைய தலைவர்களாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சிருக்கோம். அதுக்கு அட்மினாவும் இருக்காரு, அதுக்கெல்லாம் ஒரு தலைவராகவும் இருக்காரு. எங்களுடைய திருமுருகன் பூண்டியுடைய தலைவர் அன்பிற்குரிய முத்துராஜ் அவர்களையும் இந்த நேரத்துல வருக வருக என வரவேற்று உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக வரவேற்று, ஏதாவது பெயர் விட்டு போயிருந்தால் தாங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோள் விட்டு அனைவருக்கும் நான் கணபதி பாளையம் பக்கத்தில் அன்னை நகர்ன்ற ஒரு ஏரியால இருக்கேன். வீடு கட்டும் பொழுது அன்னை எல்லண்ணா முதல்ல தான் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட அன்னை நகர்ல இருந்து அன்னை நகரை சார்ந்த அந்த எங்களோட குடியிருப்போர் சங்கத்தினுடைய அன்பிற்குரியவர்கள் அனைவருமே வந்திருக்காங்க. அவங்களையும் இந்த நேரத்தில் வருக வருக வரவேற்று இந்த சீரும் சிறப்புமான இந்த விழா மிக சீரும் சிறப்பாக நடைபெறும். வந்திருந்த அனைவரையும் இன்னொரு முறை வணங்கி வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.